ரெண்டாவது நிகழ்வு, அதுவும் சீதா தேவியாருடைய வாழ்க்கை. போர் முடிஞ்சு திரும்பி போக போகிறோம். அப்போ ஆஞ்சநேயர் பகவான் வரார். அந்த அம்மாட்ட கேட்குற, அம்மா எனக்கு ஒரு உத்தரவு வேணும். என்ன உத்தரவு? உங்களை எப்படி கஷ்டப்படுத்திட்டு இருந்தாங்க அந்த ராட்சசிகள்லாம், அவங்கெல்லாம் போய் ஒரு விளையாண்டு விளையாண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கேட்பார். நம்மளாம் என்ன பண்ணியிருப்போம், போய் ஏதாவது போய் அடிச்சுட்டு வந்துடுறேன் ஏதாவது சொல்லிப்போம், இப்போ முறுக்கிட்டு வந்துடுன்னு சொல்லியிருப்போம். நம்ம சீதாம்மா என்ன சொல்லி, இல்லை வேண்டாம் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது ஒரு வழிப்போக்கன் காட்டில் நடந்து போயிட்டு இருக்கான். திடீர்னு அப்போ பசியோடு இருக்கிற ஒரு புலி அவனை துரத்துது. ஓடி போய் மரத்தை மேலே கட்டுன்னு ஏறிடுறான். அப்பா தப்பிச்சோன்ட்டு மேலே உட்காந்துருக்கான். கீழே சுற்றிட்டே இருக்க, எங்கேயும் போட மாட்டுது. மேலே வந்து ஒரு கரடி, பெரிய சைஸ் கரடி உட்காந்துருக்கு. கரடி மனுஷனை பார்த்தா சும்மா விட்டுருமா? கடிச்சிரும். பயந்துட்டே இருக்கான். அந்த பயத்தை பார்த்தோன்னே கரடி சொல்லுது, ஒன்றும் பயப்படாத, நீ என்ன தேடி வந்திருக்க, நான் உன்னை அடைக்கலம் கொடுத்துட்டேன், நான் ஒன்றும் ஒன்று செய்ய மாட்டேன், நீ மாட்டுக்கு அமைதியாக இருன்னு சொல்லிடும். இவன் அப்படியே உட்காந்துருப்பான். ஆனால் மனித புத்தி தானே, எப்படி வேலை செய்யும்? கீழே அந்த புலி சுற்றிட்டே இருக்கு, விடாமல் சுற்றிட்டே இருக்கு. அது என்ன பண்ணுது, ஒரு கண்டிங் வேலை பண்ணுது. கரடி தூங்கிடுது. மனுஷன் பார்த்து சொல்லுது, எனக்கு பசிக்குது, நான் இங்கே விட்டு நான் போகவே மாட்டேன், உனக்கும் பசிக்கும், மேலே கரடிக்கு என்ன செய்யும், நிச்சயம் பசிக்கும், அது கீழே இறங்கி வராது, வந்தால் நான் அதை கடிச்சு தின்றுவேன். அவ கரடி என்ன செய்யும், என்ன செய்யும் கரடி? உன்னை கடிச்சு சாப்பிட்றோம். அதனால் நான் நல்ல ஒரு ஐடியா கொடுக்குறேன், அது தூங்கிடுச்சு, அதை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுரு, நான் சாப்பிட்டுட்டு ஓடி போயிரு, நீ தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லிடும். உடனே மனுஷன் புத்தி பாருங்க, தனக்குன்னு அடைக்கலம் கொடுத்த அந்த கரடியை வந்து தன்னோட சுயநலத்துக்காக இது பண்ணுறதுன்னு நினச்சி என்ன பண்ணுறான், போய் பிடிச்சி இழுத்துறான். கரடியில் அது அங்கங்கே பிடிச்சி திரும்ப குப்பை பிடிச்சிடுச்சு. குடிச்சோன்னு எப்படி இருக்கும், அப்படியே வேர்த்து போயிடுது அவனுக்கு. ஆனால் கரடி என்ன செய்யுது, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், நீ என்கிட்ட வந்திருக்க, நான் அடைக்கலம் கொடுப்பேன்னு உனக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டேன், வாக்கு கொடுத்துட்டேன், உன்னை எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லு. இந்த கதையை சொல்லிட்டு அம்மா சொல்லுவாங்க, அந்த கரடியே விட்டு கொடுத்தா நான் விட்டுட்டு கூடாதா அப்படின்ட்டு அவங்கள யார் எதுவும் பண்ணாதான் நீ வாட்டுக்கு போன்னு சொல்லி ஆஞ்சநேயரை அனுப்பி விட்டுருவாங்க. இதே மாதிரியே அன்னையோட வாழ்க்கையில் ராது நமக்கு தெரியும். ராதோட அம்மா வந்து சுரபாலாதேவி நினைக்கிறேன். அவங்களுடைய அப்பா அவர் ஒரு வயதான பிராமணர், ரொம்ப பேராசை உள்ளவர். இந்த ராதோடைய அம்மா வந்து 2-3 நகை நட்டு வச்சுருப்பாங்க. அந்த அவர் என்ன செய்வார்னா, நகை மேலே ஆசையில் எடுத்து அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு மகளை அனுப்பி விட்டுருவார், நாங்கிட்ட கொடுக்க மாட்டேன்ட்டு. அவங்களுக்கே ஒரு மாதிரி இது உண்டு, ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க. வந்து என்ன செய்வாங்க, சிம்மவாகின கோயிலுக்கு வந்து அழுதுட்டு இருப்பாங்க. அம்மா வீட்டில் இருப்பாங்க, அதுக்கிட்டும் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ஆனால் அழுகிற குரல் அன்னையாருக்கும் கேட்கும், வேற யாருக்கும் கேட்காது.
கூட்டு வந்தோடனே அம்மா பேசுவாங்க, அது வாங்குறதுக்காக எவ்வளவோ ஏற்பாடு பண்ணுவாங்க. ஆனால் அந்த சுரபாலா என்ன செய்வாங்கன்னா அன்னையார் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, நீ தான் என் நகையை பிடிங்கி வச்சுக்கிட்டேன்னு சொல்லி திட்டுவாங்க. அப்போ அன்னையார் வந்து அந்த வயசான தாத்தா வர சொல்லி அவங்க காலில் விழுந்து பிடிச்சி அம்மா கேட்பாங்க, கதறி அழுவாங்க, நகையை கொடுத்துருங்க இவ ரொம்ப கஷ்டப்படுறான்ட்டு. ஆனால் அந்த பேரசாவுடைய அந்த பெரியவர் கொடுக்காம போயிடுவார். அப்போ அந்த செய்தி அங்கங்கெல்லாம் போய் கல்கட்டாக்கு போய் லலித் பாபுன்னு ஒரு பக்தர், அவர் பார்க்குறக்கு அப்படியே போலீஸ்கார மாதிரி இருப்பார், அவர் வருவார். வந்த உடனே அம்மா பார்த்தோனையும் பயந்துருவாங்க. என்ன சொல்லி விடுவாங்கன்னா, அவன் போய் அந்த வயசான பெரியவர் வந்து மனசு கஷ்டப்படுறோம்னு நடத்திடக்கூடாது, போய் பேசி வாங்கிட்டு வரட்டும், அவருடைய மனம் கஷ்டப்படுறவான செயலில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி அம்மா அனுப்புவாங்க. பாரு, அம்மாவோட வாழ்க்கை கஷ்டப்படுறதுக்கே அவர் தான் காரணம், அவ்வளோ மன உளைச்சல், அவங்களும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அன்னையார் இருந்து மன்னிச்சு விடுறதுக்கான இது. இது நம்ம கற்றுக்கூடியது இதே மாதிரி தான். எவ்வளோ கஷ்டங்கள் வரும், இது வரும், கிட் ஃபார் கேட் அப்படி இல்லாமல் இப்போ யாராவது கஷ்டம் கொடுத்தா என்ன செய்வோம்? டேரெக்டாக போய் சண்டை போடுவோம். ஒன்று இப்படி ஏன் கேட்டால் ஆ ஊ அல்லாப்புன்னு சண்டை போடுவோம். நேராக போய் கேட்டால் அடி கிடச்சிரும். அப்போ என்ன செய்வோம்? டேரெக்டாக பேச மாட்டோம், பக்கத்து ஆள்கிட்ட பேசிகிட்டு இருப்போம், இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்னு பேசிகிட்டு இருப்போம். அதுவும் பேசுகிற பயப்படுறவங்க என்ன செய்வாங்க? மனசுக்குள்ளேயே பேசிக்கிடுவாங்க, உள்ளுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு அரிச்சிக்கிட்டு மனசை கெடுத்துக்கிட்டு உடம்பு கெடுத்து கஷ்டப்படுவாங்க. அப்படி எதுவும் இல்லாமல் அக்செப்டன்ஸ், அதான் எல்லாமே இறைவன் விருப்பம் நடக்குது அப்படி ஏற்கக்கூடிய அந்த மனநிலையை வந்து நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது இந்த இதை தெரியுது. இது அதே மாதிரி நம்ம கோணம்பட்டியில் ஒரு அம்மா இருக்காங்க, லீலாதேவின்னு ஒருத்தங்க. நீங்கள் கேள்வி பண்ணீங்களா? உங்களுக்கு தான் தெரியும் உங்களுக்கு. அவங்க நல்ல என்ன கல்யாணமாகி நல்ல ஒரு குழந்தை பிறக்கும்னு சொல்லி அவ்வளவு 1000 கனவுகளோட வந்தவங்க. ஆனால் குழந்தை வந்து ஒரு இது அந்த சிறப்பு குழந்தை மாதிரி ஒரு குழந்தை உங்களுக்கு பிறந்துடும், வீல் சேர்லாம் வச்சுட்டு போயிட்டு இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மற்ற ஃபேமிலி மாதிரி அவங்க வந்து கணவன் மனைவியை ப்ளேம் பண்ணுறதோ மனைவி கணவனை ப்ளேம் பண்ணுறதோ எதுவுமே இல்லாமல் இல்லை குழந்தைக்கு எங்கேயும் எரிஞ்சிடாமல் இறைவன் கொடுத்த எனக்கு ஒரு பொக்கிஷம், இறைவன் அந்த குழந்தைய பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு, நான் நல்லபடியாக கவனிக்கணும், நல்லபடியாக கவனிச்சா இறைவனை நான் வந்து சந்தோஷப்படுத்துகிற மாதிரின்னு சொல்லி அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் லிவிங் எக்ஸாம்பிள் நம்ம கண்ணில் பார்க்க எங்கேயும் நடந்தது கிடையாது. இப்பவும் அந்த மாதிரி Ramakrishna பக்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கான உதாரணங்கள் நான் சொல்கிறேன் நான். அடுத்த கதாபாத்திரம் லக்ஷ்மண், லக்ஷ்மண் தேவ். ஸ்ரீராமர் கிடையாது, ஸ்ரீராமர்லாம் எல்லாத்துக்கும் மேற்பட்டவர். லக்ஷ்மண் தேவ் அவருடைய வாழ்க்கை இஷ்ட நிஷ்டா, அதாவது இஷ்ட தெய்வத்து மேலே இருக்கிற நிஷ்டைக்கு ஒரு சிறந்த உதாரணம் வந்து லக்ஷ்மண் தேவ். எல்லாமே ஸ்ரீராமர் தான். நிழலும் நம்மளோட உருவம் இருக்கிற மாதிரி ஸ்ரீராமர் எங்கே இருக்காரோ அங்கே யார் இருப்பா? லக்ஷ்மண் தேவ் இருப்பார். அது மாதிரி ஸ்ரீராமருக்காக எதுவும் பண்ண ரெடியாக இருப்பார். தன் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய சொந்தக்காரங்களை எப்படி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி பாருங்க. காட்டு போகும்போது தன்னுடைய அம்மா விட்டு வந்துட்டாரு, மனைவி விட்டு எல்லாம் விட்டு வந்துட்டார். அது மாதிரி அவங்களுக்கு இஷ்ட தெய்வத்துக்கு ஏதாவது ஆச்சுன்னா யாரையும் அடிச்சு வீத்திடுவார்.
கைகை தேவி என்ன செய்வாங்க, ஸ்ரீராமரை வந்து காட்டுக்கு போங்கன்னு சொன்னோடனே அவர் என்ன கோவம் வரும், தந்தையை மேலே கோவப்படுவார், தசரத மரம் மேலே கோவப்படுவார். அவருக்கு மூளை கெட்டு போச்சு, மனைவி பேச்சை கேட்டு நான் எல்லாரும் பிடிச்சி எல்லாரும் அழிச்சிட போறேன் நான், ராமா நான் பார்த்துக்கிறேன் கவலைப்படாதுன்னு சொல்லி அண்ணன்ட்ட இது பண்ணுவார். அது மாதிரி சித்திரக்கூட்டில் இருக்கும்போது பரத ஆழ்வார் எல்லா குரூப்போட வருவார். எதுக்கு வருவார்? ஸ்ரீராமர் திரும்ப அரண்மனை கூட்டு போக வருவார். அப்போ காட்டில் ஒரு பெரிய கூட்டம் வந்தோடனையும் பறவைகள் சத்தம் கிட்டு கிட்டுன்னு கேட்கும். ஸ்ரீராமர் என்ன சொல்வார், லக்ஷ்மணா அது யாருன்னு பாரும்பார். உடனே லக்ஷ்மண் பெரிய மரத்து மேலே ஏறி அங்கிருந்து பார்ப்பார். பார்த்தா அந்த தேரெல்லாம் வரும். தேரில் அந்த இதில் கொடியில் வந்து பரதாழ்வாருடைய கொடி தெரியும். உடனே அவருக்கு என்ன நினச்சிருவார், பரதன் வந்து இங்கே வந்து ராமரை திரும்பியும் சண்டை போட்டு அவரை அழிச்சிட்டு தனக்கு போட்டி இல்லாமல் இருக்கிறக்க பண்ணுறான் போலன்ட்டு ராமர்ட்ட வந்து கோவமா பேசுவார். ராமா நான் இன்னைக்கு எனக்கு என்னுடைய வில்லுக்கு வேலை வந்துருச்சு, எல்லாரும் அழிச்சிட போறேன்னு சொல்லி அவ்வளோ கோவம் பேசுவார். இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். அதே மாதிரி கேரக்டர் நம்ம இங்கே பார்க்கலாம். ஒரு சில ஆழ்வார்கள் நாயன்மார்கள், எறிபத்த நாயனார் அந்த யானை வந்து சொல்லி யானை பொட்டாருன்னு என்ன பண்ணுவார், வெட்டிடுவார். அப்புறம் ஒரு சிவன் என்ன கேட்பாங்க, பிள்ளை கறி கேட்பாங்க. அப்போ என்ன செய்வாங்க, எது வேணுக்கா எல்லாம் இது பண்ணிடுவாங்க. நம்ம சசி மகாராஜ் அது மாதிரி எடுத்துக்கலாம் ஓரளவுக்கு. அந்த அளவுக்கு ஆக்ரோஷம் கிடையாது, ஓரளவுக்கு அந்த மாதிரி இஷ்ட நிஷ்டைக்கு. உடனே குருமாஜ் என்ன செய்வார், ஐஸ் பார் வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லுவார். உடனே வந்து இப்போ நம்ம ஒரு மாதத்துக்கு மாதிரி வெயில் எப்படி அடிச்சது நமக்கு இங்கே, அப்படி விட்டு வெயிலில் நம்மளாம் காரில் போவோம், பைக்கில் போவோம், நடந்தே இங்கேருந்து கல்கட்டா போய் ஒரு பெரிய ஐஸ் கட்டி பாரை தலையில் தூக்கி வச்சு வருவார். வரும்போது வெயிலெல்லாம் அவர் கால் பட்டு அப்படியே காலில் பொக்கலம் ஏற்பட்டுரும். ஏன்னா குருதேவர் கேட்டார், அந்நேரம் தன்னுடைய சௌகரியங்கள் எதையும் கண்டுக்கிறது இல்லை, குரு ஆசை நிறைவேறணும் அப்படிங்கிற அந்த ஐஸ் கட்டி கொண்டு வந்து கொடுப்பாரு. ஆச்சரியமான என்ன, அந்த ஐஸ் கட்டி கொஞ்சம் கூட உயிர் இருக்காது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். குருவர் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். அதே மாதிரி அவர் குருதேவருக்கு வந்து போகிற டைமில் வந்து அவருடைய தந்தையார் இருக்கார் இல்லையா, அவருக்கு தன்னுடைய பையன் சசி வந்து ஸ்ரீராமசரை போகிறது பிடிக்காது. உடனே என்ன செய்வார்னா, முன்னாடி வச்சு ஸ்ரீராமசரை வந்து அவமானப்படுத்துவார். அவர் பயங்கரம் கோவம் வந்துடும், தந்தையை அடிக்க போயிடுவார். எப்படி லக்ஷ்மி என்ன செஞ்சார், அம்மா அப்பாவே அடிச்சிட்டுன்னு சொன்னார், அது மாதிரி இவர் என்ன சொல்லுவார், தந்தையை அடிக்க போயிடுவார். என் குருதேவரை பற்றி என்னை பேசக்கூடாது, அந்த இஷ்ட தெய்வத்துடைய இஷ்டை. உடனே அப்பா மன சந்தோஷப்பட்டு இப்படி தான் குரு பக்தி இருக்குன்னு சொல்லி தன் மகனை ஆசீர்வாதம் பண்ணுவார். இதுக்கு மேலே சுவாமிஜி அடிக்க போயிடுவார் தெரியுமா உங்களுக்கு? ஒரு தடவை குருதேவர் வந்து மகாசமாதி ஆயிடுவார், பாரநகர் மடத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ சசி மகாராஜ் மட்டும் என்ன செய்வார், கஷ்டப்பட்டு குருதேவருடைய பூஜை பண்ணிட்டு இருப்பார். பூஜை நம்ம பண்ணுற மாதிரி ஏதோ ஃபோட்டோக்கு பண்ணுற பூஜை கிடையாது. குருதேவர் நேரில் போய் என்ன செய்யணுமோ, காலைல எழுந்துச்சு அவருக்கு பல்வை தேய்க்கிறதுக்கு டூத் இது கொடுக்குறது, அந்த என்னது வேப்பங்குச்சி கொடுக்கறது, குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கறது, சாப்பாடு எல்லாமே அவருக்குள்ள குருதேவர் இருக்கார் அங்கே. அவர் கரெக்டாக அங்கே கொடுக்காட்டி வயிறு பசிக்கும் அப்படிங்கிற ஃபீலிங்.
இங்கே சுவாமி Vivekananda மடத்தை ரன் பண்ணி ஆகணும். இவர் என்ன செய்வார்? அங்கங்கே போய் குருமத்துக்காக பாயாசம் பண்ணுறதுக்கு அதுவும் வாங்கிட்டு வருவார். இவர் பண்ணிட்டு இருப்பார், சுவாமிஜி கோவம் வந்துடும், நாங்கள் இங்கே கஷ்டப்படுத்திருக்கோம், சாப்பாடு கொண்டு ஏன்னா குருதேவருக்கு பண்ண போறேன்ட்டு அது தூக்கி எரியறதுக்கு போகிறார். அப்போ சசிமரத்து வந்து சுவாமிஜி அடிச்சிடுவார் வந்து. ஏன் அந்த இஷ்டா நிஷ்டை, என்னுடைய இஷ்ட தெய்வத்துக்கு யாரும் பண்ணால் நான் அடிச்சிடுவேன் அப்படிங்கிறது மாதிரி அந்த இதை பார்க்குறோம். இப்போ நம்ம கதைக்கு வரலாம். லக்ஷ்மண் தேவுடைய மற்ற சம்பவங்கள். இப்போ நான் இன்னொன்று முதல்ல சொல்ல மறந்துட்டேன். நான் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஒரு சிலது வால்மீகி ராமாயணம், கம்பராமாயணம், ஒரு சிலது ஃப்ரம் இது துளசிதாச ராமாயணம், மற்றது எல்லாமே நேற்று மகாராஷ்டிரமா ஃப்ளோக்ளோர்ஸ், நாடோடி கதைகள், அங்கங்கே இருக்க கிளை கதைகள் வரக்கதான் நிறையா உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் நான். லக்ஷ்மி தேவ் சின்ன வயசுலேயே பார்த்துருப்போம் நம்ம. ஒரு விஸ்வாமித்திரர் வருவார், தசரத மகாராஜர் என்ன கேட்பார்? எனக்கு உன்னுடைய கருப்பு நிறமுடைய மகனை அனுப்புன்னு சொல்லி கேட்பார். அதில் கருப்பு நிறமுள்ள மகன் 2 பேர் இருப்பாங்க. யாரெல்லாம்? ஸ்ரீராமரும் பரதாழ்வாரும். ஆனால் தசரத மாதிரி டுக்குன்னு அடிக்கும். ஏன்னா அவரோட மகன்னா யார், அவருக்கு யார் மகன்னா யாருக்கு வரைக்கும் 3-4 வரல ராமனை தான் தெரியும். அப்போ உடனே ராமர் தான் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி பயந்து போயிடுவார். ஆனால் அப்போ போகும்போது யார் போயிடுவா? கூட லக்ஷ்மி தேவன் கூட சேர்ந்து போவார். ஆனால் யாரும் கூப்பிடவே செல்ல, ஆனால் இவர் கூட சேர்ந்து போவார். வீட்டை விட்டுருவார், அம்மா விட்டுருவார். ஆனால் எங்கேயாவது பரவாயில்ல, நம்ம நினச்சிக்கலாம், சின்ன வயசு, குருகுலத்தில் இருந்து கஷ்டப்பட்டாங்க, அரண்மனை வாழ்க்கை கொஞ்சம் போக வாழ்க்கை கொஞ்சம் போர் அடிச்சு போயிருக்கோம், அது ஒரு அவுட்டிங் மாதிரி போய்க்கலாம், ஒரு பிக்னிக். இப்போ நம்மளாம் போவோம் இல்லையா, பாலமலை எண்ணெய் மலை அது மாதிரி பிக்னிக் மாதிரி போயிருக்கலாம். ஆனால் அடுத்து ஒரு காட்டுக்கு போகிறது எப்போ? கைகேயி தாயார் வந்து அந்த வரம் கேட்டவனையும் போகிறது. அப்போ இவர் பொண்ணு அவசியமே கிடையாது, கல்யாணம் ஆயிடுச்சு, தன் நம்பி ஒரு மனைவி இருக்காங்க ஊர்மிளை. காட்டுக்கு என்னது 14 இயர்ஸ், இதாச்சும் ஒரு மாதம் பிக்னிக், அது 14 வருஷம் போய் ஆகணும், எது கஷ்டப்படணும். ஆனால் இருந்தாலும் அவங்க என்னங்க, தன்னுடைய ஸ்ரீராமனுடைய அந்த ஏக்க நிஷ்டா பக்திக்காக நான் கூட போவேன்னு சொல்லி அவர் போகிறார். சித்திரக்கூட்டுக்கு முதல் போவாங்க. போகிற வழியில் ஒரு சிற்றாறு ஒன்று போகும், அதை கிராஸ் பண்ணி போகணும். அந்நேரம் போட்மேனுக்கு எதுவுமே காட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ ஸ்ரீராமர் ஜஸ்ட் ஒரு ஆணை இடுவார், ஏ லக்ஷ்மணா ஒரு போட் ரெடி பண்ணிட்டுருவார். போட்னா இந்த தெப்பம்பாங்களே, அந்த சின்ன ஒரு கட்டையெல்லாம் கட்டி இழுத்து போகிற மாதிரி. அவர் உடனே யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் அங்குள்ள சின்ன சின்ன மரங்களை கட் பண்ணி அந்த கொடியை வச்சு கட்டி 3 பேரையும் அழைச்சிட்டு அந்த பக்கம் போவார். போனதுக்கப்புறம் ஸ்ரீராம ஸ்ரீராமர் வந்து போய் ஆணையிடுவார், இல்லை லக்ஷ்மணா ஒரு குடிசை கட்டு எனக்கும் அண்ணியா இருக்கும்னு. அவரே உட்காந்து எல்லாம் பண்ணுவார். இவர் 2 வருஷம் மாட்டி உட்காந்துட்டு இருப்பாங்க. யார்? சீதாமாவும் ஸ்ரீராமரும் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவர் எல்லாம் பண்ணி முடிச்சுவார். பண்ணதை பார்த்து ஸ்ரீராமர் வந்து மனசுக்குள்ளே சொல்லுவாராமா, இந்த பையன் எங்கே இதெல்லாம் கற்றுக்கிட்டான், இந்த ஸ்கில்ஸ்லாம் நானும் அவங்க கூட தான் குருல வாழ்ந்து வந்து எப்படி கற்றுக்கிட்டான் அப்படின்ட்டு. இல்லைங்க, முக்கியமான பாயிண்ட் சொல்ல வர்றது என்னன்னா, இங்கே ஸ்ரீராமருக்கும் லக்ஷ்மண் தேவுக்கும் வயசு வித்தியாசம் வெறும் 2 நாள் தான், ரெண்டே ரெண்டு நாள் தான். நினைக்கிற மாதிரி 5 வருஷம் 10 வருஷம் பெரிய அண்ணன் அப்படிங்கிறது கிடையாது. முதல்ல இவர் பிறந்தார், ஸ்ரீராமர் பிறந்தார், மறுநாள் பரதாழ்வார், மூணாவது நாள் லக்ஷ்மண தேவ் பிறந்தார். நம்ம யாராவது 2 நாள் உள்ள மூத்தமுள்ள அண்ணனை பார்த்து இதெல்லாம் பண்ணுவோமா? போடா வாரான்னு பேசிகிட்டு இருப்போம். என்ன ஒரு பக்தி, இஷ்ட நிஷ்டை. அடுத்து காட்டுக்கு போயிடுறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், 14 வருஷம் தூங்காமல் இருந்தார். இதெல்லாம் கனவு கூட நினச்சி பார்க்க முடியாது. நம்ம லாட்டு மாடத்தை ட்ரை பண்ணார். ஒரு தடவை குருதேவர் சொல்வார், ஏய் நீ என்ன சாயந்தர நேரம் தூங்கிட்டு இருக்க, கடவுளை நினைக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொன்னே அவர் கஷ்டப்பட்டு நைட் தூக்கத்தை வென்றுவார். ஆனால் பகல் நேரம் தூங்கிட்டு இருப்பார். அதே பெருசு நைட்டு தூங்கவே மாட்டார் அவர், நைட் ஃபுல்லாக ஜெபம் பண்ணிட்டே இருப்பார். ஆனால் இங்கே லக்ஷ்மண் தேவ் 14 இயர்ஸ் கண் இமை கூட மூண்டது அந்த அளவுக்கு. அவர் ஏன் அந்த மாதிரி பண்ணாருக்கு என்ன ஒரு கிளை கதை சொல்லுதுன்னா, காட்டுக்கு கிளம்பும் போது அம்மாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க போகிறார், சுமித்ரா தேவிட்ட ஆசிரமம். அப்போ அம்மா கடைசியில் அட்வைஸ் சொல்கிறாங்க, லக்ஷ்மணா கனவுல கூட உன்னுடைய மனசில் வந்து உன்னுடைய உள்ளத்தில் கவர்ச்சி வந்துடக்கூடாது, ஃபேசினேஷன். அடுத்து வந்து மோகம், மோகம் வந்துடக்கூடாது, கோபம் வந்துடக்கூடாது, பொறாமை வந்துடக்கூடாது. இந்த நான்கும் உனக்கு என்ன செய்யுது, கனவுல கூட வந்துடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மண் தேவுக்கு அவர் மேல் நல்ல ஒரு சுவாமிஜி மாதிரி வில்பவர் உள்ளவர். நிச்சயம் விழிப்புணர்வுல எதுவும் எனக்கு அட்டாக் பண்ணாது. அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா என்னோட மனம் வந்து திடமான மனம், நிச்சயம் வராது. அதுக்கு மேலே என் கூட யார் இருக்கா? என்னுடைய தாய் தந்தை இருக்காங்க. யார் தாய் தந்தை? ஸ்ரீராமர் இவங்க இருக்காங்க. அவங்களுடைய அனுகிரகத்தில் எனக்கு எதுவும் உள்ளக்க வராது. ஆனால் தூங்கும்போது கனவு வந்துருச்சு, என்ன செய்யறது? கனவனை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது. அதுக்காக நான் தூங்காமல் இருப்பேன்னு சொல்லி அவர் முடிவு பண்ணாராமா. அடுத்தது ஒரு வாழ்க்கைக்குடைய பிரம்மச்சரிய இது. கிஷ்கிந்தில் ஸ்ரீராமர் லக்ஷ்மண போகும்போது என்ன கிடைக்கும்? சுக்ரீவனை பார்ப்பாங்க, ஆஞ்சநேயரை பார்ப்பாங்க. அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? ஒரு பெரிய பொட்டணம் கொண்டு வருவாங்க, ஞாபகம் இருக்கா? ஒரு பையில் வந்து எல்லாம் இதாக இருக்கும், உள்ள ஆபரணங்களாக இருக்கும். அப்போ ஸ்ரீராமரை பார்த்துட்டு இது சீதையோடதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பார். அப்போ லக்ஷ்மண தேவட்ட கேட்டு என்ன கேட்பார்? லக்ஷ்மணா ஏதாவது ஒன்று தெரியுதான்னு சொல்லி கேட்பார். அவர் எதுவும் எனக்கு தெரில, எனக்கு ஏதோ ஒன்று காலில் இருக்கிற அந்த இது மட்டும் மிட்டி மட்டும் போட்டு காட்டும். ஏன்னா நான் வந்து சீதையோடைய பாதத்தை நான் பார்த்துருக்கேன், அவங்க முகத்தை பார்த்தது கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவார். என்ன ஒரு பிரம்மச்சரிய வாழ்க்கையுடைய கட்டுப்பாடு இது. அது நம்ம லக்ஷ்மண தேவுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் இந்த உயர்ந்த குணத்தோட வாழ்ந்ததுனால அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு என்னது ஒரு விஸ்டம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவருக்கு உருவாகும், ஒரு தெளிந்த அறிவு. அது எப்போ நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, அந்த பஞ்சவடியில் வந்து ஸ்ரீராமர், அம்மா, அப்புறம் லக்ஷ்மி தேவி இருப்பாங்க. அப்போ தான் அந்த சூர்பனகை வர்றது, உடனே அவன் போய் ராவணன்ட்ட சொல்கிறது, ராவணன் மாரீசன் அனுப்புறது. மாரீசன் என்ன வேஷம் போட்டு வருவான்?
பொன்மான் பொன்மான் போட்டு வருவான். பொன்மானை பார்த்தோன்னே அம்மையாருக்கு ஆசை வந்துடும், எனக்கு அந்த பொன்மான் வேணும், விளையாடுறதுக்கு வேணும், நான் தனியாக இருக்கேன் வேணும்ன்ட்டு. ஸ்ரீராமர் என்ன செஞ்சுவார், சரி மனைவிக்கு ஆசைப்பட்டதை பண்ணி கொடுக்கலான்ட்டு ஒரு. ஆனால் லக்ஷ்மண் தேவ் விட மாட்டார். இல்லைன்னா அது ஏதோ ஒரு பொய்மான் மாதிரி தெரியுது எனக்கு வந்து வேணான்னு பண்ணுவார். சீதாதேவியார் ஸ்ரீராமருக்கு அந்த மாயை தெரியல. ஆனால் இந்த பிரம்மச்சரிய வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு ஸ்ட்ரிக்டான வாழ்க்கை வாழ்ங்கக்கூடிய அந்த இது வந்து அந்த உண்மையை காட்டி கொடுத்துருது. ஸோ தூய வாழ்க்கை வாழும்போது எப்படி வந்து நம்முடைய மனம் அந்த பரிசுத்தம் ஆகுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அந்த பொய்மான் நான் விரட்டி ஸ்ரீராமர் போயிருப்பார் இல்லையா, அம்பு விட்டுருவார், அம்பு போய் குத்திரும். அப்போ அந்த மான் என்ன செய்யும், காப்பாற்று காப்பாத்துன்னு சொல்லி கத்தம். உடனே இங்கே அது யார் காதில் விழுந்துரும், அம்மா காதில் விழுந்துரும். லக்ஷ்மண தேவி போ போன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இவருக்கு தெரியும் இல்லையா இதெல்லாம் போய் நடக்காதுன்னு சொல்லி இருந்துட்டு இருக்கோம். அப்போ அம்மா என்ன சொல்லுவாங்க, ரொம்ப கடினமான ஒரு சொல் சொல்லிடுவாங்க, நீ என்ன நோக்கத்தோட இந்த மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்புறம் தான் அவங்க போவாங்க. ஆனால் அந்த சொல்ல கேட்டதுக்கப்புறம் அதை அப்படியே டோட்டலாக மறந்துடுவார் அவர். அதுக்கப்புறம் அந்நியார் கூட எவ்வளவோ சர்வ் பண்ணியிருக்காங்க. ஒரு தடவை கூட பின்னாடி வந்து நீங்கள் இந்த மாதிரி சொல்லி காமிச்சிங்க, இல்லை மற்றவங்க இந்த மாதிரி அம்மா சொல்லிட்டாங்க, என்ன கஷ்டம் வரும். ஈவன் எப்போ கடைசியில் ஸ்ரீராமர் என்ன செய்வார், லக்ஷ்மண தேவ கூட்டம் என்ன செய்வார், அம்மாவை கூட்டு போய் காட்டு விட்டுற சொல்லுவாங்க. அப்போ கூட நினச்சா சொல்லியிருக்கலாம், நீ அந்த மாதிரி சொன்ன ஞாபகம் இருக்கா பாரு, இப்படி ஆச்சு பார்த்து கூட சொல்லியிருக்கலாம். அவங்க எதுவும் கடைசி வரைக்கும் சொல்லவே செய்யலை. சகனம் சர்வ துக்கானாம் அப்பிரதிகார பூர்வகம், திதிக்ஷை. ஆனால் இங்கே அது திதிசை விட உயர்ந்தது அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கிறது. ஏன்னா சீதாதேவி இருந்து அவங்க பட்டல ஏதோ ஒரு அந்நியார் கிடையாது, என்னுடைய தாயார், இறைவன், இஷ்ட தெய்வத்துடைய துணைவியார், அந்த ஏற்றுக்கொள்றது. இறைவன் நம்ம கொடுக்கறத அப்படி ஏற்றுக்கக்கூடிய அந்த. இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம், இப்போ சின்ன குழந்தைய பார்த்து அம்மா திட்டுறாங்க, சனியனே ஒளிஞ்சு போ அப்படிம்பாங்க. அந்த குழந்தை மனசு வச்சுட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்குமா? அம்மா சொல்கிறாங்க, அவ்வளோ, அதோட மறந்து போயிடும். திரும்ப போய் அம்மாவை கட்டி பிடிச்சிக்கணும். லக்ஷ்மண தேவி வந்து சீதா வீர அம்மாவாக பார்த்ததுனால அந்த இது டோட்டலாக இதாகி ஒரு அந்த அக்செப்டன்ஸ் கொடுக்கக்கூடிய குணம் இதாக இருக்குது. அடுத்து ஊர்மிளை, இதெல்லாம் யார் வெளியும் நம்ம கேட்டிருக்க மாட்டோம். இதெல்லாம் அந்த நாடோடி கதையில் வரக்கூடிய இது. நம்ம ராமாயணம்னாலே நமக்கு என்ன மனசுக்கு வரும்? ஸ்ரீராமர், தசரதர், சீதா பிராட்டியார். ஆனால் பின்னாடி கூடிய ஒரு கதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு ரிச். இப்போ லக்ஷ்மண் தேவ் சொன்னேன், ஊர்மிளை அதுக்கு மேலே ஒரு ஸ்டெப் அவங்க போயிடுவாங்க அவங்க. இப்போ ஊர்மிளைகிட்ட போய் லக்ஷ்மண் தேவ் போகிறார், காட்டுக்கு அண்ணா போகிறாங்க, நானும் போகிறேன், நீ என்னை நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லணுங்கிறது இதோட போகிறார். ஆனால் ஊர்மிளை போனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எதுக்கு போகணும், அவ ராமனுடைய வீட்டுக்காரி அவ போவா, நீங்கள் எதுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுருவான். சொல்லிட்ட உடனே லக்ஷ்மண் என்ன கோவம் வரும், ஏற்கனவே பார்த்துருக்கோம். இஷ்ட தெய்வத்துக்கு ஏதாவது போயிட்டா என்ன செஞ்சுவார், கழுத்துக்கிட்டு வெட்டிடுவார். என்னமோ நேரம் உண்மையை ஒன்றும் பண்ணலை, உடனே கோவத்தோட திரும்பி வந்துடுறார். 14 வருடங்கள் போகுது.
மனைவிங்கிற எண்ணத்தை அப்படியே விட்டு வந்துடுறார், மனைவியே கிடையாதுன்னு விட்டு வந்துடுறார். 14 இயர்ஸ் அப்படியே வாழ்றாரு. திரும்பியும் 14 இயர் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப எங்க நாட்டுக்கு போகிறாங்க. சீதா தேவியர் கூட வந்துடுறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டுறாங்க. யாரு? லக்ஷ்மண் தேவும் ஒரு பேசிக்கிறது இல்லை. ஆனால் சீதா தேவியர் கண்டுபிடிச்சிடுறாங்க, ஏதோ சம்திங் ராங் இந்த ரெண்டு பசங்களுக்குள்ள பேசிக்க மாட்டுறாங்கன்னு சொல்லி. உடனே தனியாக ஊர்மிளை தங்கச்சி தானே கூப்பிட்டு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி சொன்னேன். ஏன் அந்த மாதிரி சொன்னேன்? அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, பர்பஸாக தான் அந்த மாதிரி சொன்னேன். நான் வந்து அந்நேரம் போயிட்டு வாங்க அப்படின்னு கண்ணீர் வடித்து போயிட்டு இருந்தால் என்ன நினைப்பாங்க, போகும்போது என்னுடைய எண்ணங்கள் அங்கே இருக்கும், காட்டில் இருக்கும்போது இருக்கும். அவரால் 100% மனதை போட்டு ஸ்ரீராமருக்கு பணிவிடை செய்ய முடியாது. என் மேலே வெறுப்பு வரணும், வந்தால் தான் என்ன செய்ய முடியும், முழு மனசோட இறைவனுக்கு சேவை செய்ய முடியும். அதுக்காக தான் நான் வந்து பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. எப்படி ஒரு கேரக்டர். அப்புறம் சீதா தேவியர் அவங்கள சரி பண்ண வச்சு பேசி இது பண்ணிடுவாங்க. இது ஒரு கிளைக்கதை. இன்னொன்று இதே மாதிரியே லக்ஷ்மண் தேவ் போயிட்டாரா, அப்போ ஒருத்தவங்க போய் யாரோ கேட்குறாங்க ஊர்மிளிட்ட போய், என்னம்மா சீதை பாரு எப்படிப்பட்ட பெண்ணு, கணவன் போனாரு நீ பின்னாடியே போயிட்டார், நீ குத்துக்கள் மாதிரி இங்கே உட்காந்து என்ஜாய் பண்ணுறீங்க, உனக்கு இது கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அதுக்கு அந்த அம்மா பதில் சொல்கிறாங்க, நானும் போயிருப்பேன், நான் போனால் லக்ஷ்மி தேவி என்னையும் சேர்த்து கவனிச்சுக்கணும், நான் பெண் நான் என்ன செய்வேன், என்னையும் சேர்த்து கவனிச்சுக்கணும், அப்போ யார் வந்து அப்போ ஸ்ரீராமரையும் சீதாவையும் கவனிச்சுக்கிடுவாங்க, அதுக்கு தான் நான் போகலை, இங்கே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி ஒரு பதில். இன்னொன்று அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய இறைவனை கவனிச்சக்கூடிய பொறுப்பை என்னுடைய கணவன் எடுத்துக்கிட்டாரு, என்னுடைய குடும்பத்தை கவனிக்கக்கூடிய பொறுப்பு நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்ட்டு. அவங்களுடைய தாய்மார்கள் இருக்காங்க இல்லையா, அதை நான் என் பொறுப்பு எடுத்துக்கிட்டேன், அதனால தான் போகலைன்னு சொல்லி ஊர்மிள தேவி இருந்துக்கிறாங்க. எப்படி ஒரு இது, இதெல்லாம் வெளியே நமக்கு தெரிகிறதே கிடையாது. அடுத்து இன்னொன்று ஒரு நிகழ்வு ஊர்மிள தேவியிலேயே, லக்ஷ்மண் தேவ் 14 வருஷம் தூங்கவில்லைன்னு சொல்லி சொன்னேன் நான். 13 வருஷம் முடிஞ்சிருச்சு, 10-12 வருஷம் முடிஞ்சிருச்சு. அந்த நித்ரா தேவிக்கே மனசு தாங்க மாட்டுது. எப்படி இந்த பையன் வந்து நம்முடைய வலையில சிக்காம எப்படி எல்லாம் இருந்துட்டு இருக்கான். நித்ரா தேவிக்கே மனசு தாங்கலை, எப்படி இந்த பையன் இருந்துட்டு இருக்கான், அவனுக்கு ஏதாவது நம்ம வரம் கொடுக்கணும் அப்படின்ட்டு லக்ஷ்மண தேவை நோக்கி இந்திரா தேவி நைட்டு வராங்க. பார்த்தோன்னே லக்ஷ்மண தேவி உஷாராயிடுறார். உடனே அம்மா சொல்கிறான், இல்லை இல்லைப்பா, நான் உன்னோட தூக்கத்தை கொடுக்கறதுக்காக வரல, என் மனசை நீ டச் பண்ணிட்ட, உனக்கு ஒரு வரம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். அவனு என்ன, அதாவது ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்க, நம்மளாம் ஒரு நாள் தூக்கம் இல்லாட்டி எப்படி இருக்க முடியும், மனசு டைட்டாக போயிடும், உடம்பு இதாக போயிடும், நீ ரொம்பவும் சோர்வாக இருப்ப, உன்னுடைய சோர்வாக நீக்கிறதுக்காக ஒரு வரம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்திர தேவி சொல்லுவாங்க. உடனே அப்பா அவர் சொல்லுவார், லக்ஷ்மி தேவி, எனக்கெல்லாம் களைப்புன்னு உங்களுக்கு யார் சொன்னது, யாரோ தப்பாக உங்களுக்கு நியூஸ் அனுப்பிட்டாங்க, நான் எப்பயும் போல் பிரிஸ்காக இருக்கேன், எப்போ அங்கேருந்து கிளம்பி வந்தேனோ அப்படியே இருக்கேன். ஏன்னா நான் யாருக்கு சேவை பண்ணுறேன், என்னுடைய தாய் தந்தைக்கு நான் சேவை செய்கிறேன், என்னுடைய இஷ்ட தெய்வத்துக்கு நான் சேவை செய்கிறேன். அப்போ எனக்கு கூட கஷ்டமோ இல்லை என்னது களைப்போ சோர்வோ எப்படி எனக்கு வரும்? வரே வராது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறார். ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக வரம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு வரம் இருக்குது, கொடுப்பீங்களான்னு. ஆ சொல்லு, சந்தோஷப்படும். என்னுடைய மனைவி அங்கே இருக்கா, ஊர்மிளை அரண்மனையில், அவளும் நிச்சயம் என்னை மாதிரியே 14 years தூங்காமல் தான் இருப்பேன்னு சொல்லி சபதம் எடுத்திருப்பா. எனக்கு அவளை பற்றி நல்லா தெரியும். அவ அவங்களுடைய எங்கள் தாய் தந்தையாரை ஃபுல்லாக கவனிச்சிட்டு இருக்கா. அவளுக்கு வேணால் போய் நீங்கள் வரம் கேட்டு அவருடைய களைப்பை வேணால் நீங்கள் நீக்குங்கன்னு சொல்லி லக்ஷ்மணன் சொல்வார். இன்னும் தடவை சார் ரைட்டு, எப்படி யாருக்கு ஒரு ஆள் கொடுக்கலான்ட்டு நேராக டக்குன்னு பறந்து அங்கே போயிடுவார். அயோத்தியை போயிடுவாங்க. அங்கே ஊர்மிளை தேவி இருப்பாங்க. அங்கே போய் நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி காட்டில் போனேம்மா, அவனை கணவனை பார்த்தேன், இந்த மாதிரி சொன்னோன்னே அவங்க சொல்லுவாங்க, எனக்கு வரம் கொடுங்க மேடம், எனக்கு இந்த வரம் வேண்டாம், எனக்கு கேட்கக்கூடிய வரம் என்னென்னா என் கணவனுக்கு என்னை பற்றியான சிந்தனை வரக்கூடாது இன்னும் இருக்கக்கூடிய காலத்தில். பாருங்க, இதெல்லாம் நடக்குமா? என்னுடைய கணவனுக்கு என்னை பற்றிய சிந்தனை வர இல்லாட்டி நம்ம என்ன நினைப்போம், ஏன் நான் நினச்சிட்டாரே என் கணவன்ட்டு அப்படியே சந்தோஷப்பட்டு மிதந்துருப்பாங்க அப்படி கிடுக்கிட்டுன்ட்டு. அம்மா சொல்கிறாங்க, என்னை பற்றிய சிந்தனை என் கணவனுக்கு வரக்கூடாது, வந்தால் அங்கே 100% அங்கே சேவை செய்ய முடியாது, அதை தோட்டம் நீக்கிருங்க, அப்படி ஒரு வரம் தான் எனக்கு வேணும்னு சொல்லி லீதரை விட கேட்பாங்க. இத்தகைய குணதிசயங்கள் உடையவங்க தான் ராமாயணத்தில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள். இது ஒரு கிளைக்கதையில் நம்ம எல்லாம் கைகேயி பேரே பாருங்க, ஈன்னு இழுத்துட்டு இருக்கோம். எல்லாரும் குற்றம் பற்றி பேசுகிற மாதிரியே. மற்றவங்க கௌசல்யா அப்படி அழகாக இருக்கும், சுமித்ரா நல்லா இருக்கும். இந்த பேர் மட்டும் அப்படியே இந்த பெங்கால துயின்னு சொல்லி சொல்லுவாங்க, போடி வாடி போடா வாடான்னு சொல்கிற மாதிரி அந்த ஒரு ஸ்லாங் லாங்குவேஜ் அது மாதிரி கைகேயின்னு இருக்கு. இப்பயும் பாருங்க, எல்லாரும் கைகேயி ஆ வில்லி அப்படி தான் பேசி இப்பவும் கெட்ட பேர் வந்துட்டு இருக்கு. ஆனால் அவங்க ஏன் அந்த முடிவு எடுத்தாங்கிறதுக்காக ஒரு கிளை கதை என்ன சொல்லுதுன்னா, தசரத மகாராஜுக்கு ஒரு சாபம் வந்துடும், கேள்விப்பட்டிருப்பீங்க. சிரவணகுமார் அப்படிங்கிற அந்த பையனை வந்து வில்ல அடிச்சு விட்டுருவார். அப்போ அவங்களுடைய தந்தை சாபம் போட்டுருவார், இதே மாதிரியே உனக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படும், நீ செத்து போவன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரோட மனசில் ரொம்ப கஷ்டமாயிரும், சோகமாயிருவார், வெளியாட்டும் சொல்ல முடியாது. அரண்மனையில் அப்படியே ஒரு செத்த ஒரு பெணமாக நடந்துகிட்டே இருப்பார். கௌசல்யா தேவி அம்மையாருக்கோ இல்லை சுமித்ரா தேவிக்கோ யாருக்கோ ஒன்றும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஆனால் கைகேயி தாயாரை வந்து ரொம்ப ஷார்ப் இன்டெலிஜென்ட், கண்டுபிடிச்சிருவாங்க. ஏதோ சம்திங் ராங், மகாராஜாக்கு ஏதோ சம்திங் ஆயிடுச்சு, என்ன கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தேரோட்டி இருக்காங்க இல்லையா, அவரை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அப்போ தேரோட்டி சொல்வார், இந்த மாதிரி ஆச்சுமா அப்படின்னையும் இவங்க என்ன புரிஞ்சுக்கிடுவாங்கன்னா, அந்த சபதம், அந்த கர்ஸ், அந்த சாபம் பண்ண மாதிரியே இந்த 4 பசங்களை யாரோ ஒருத்தர் இறந்து போகிறாங்க, அதோட பிரிவால் தசமரம் இறந்து போயிடுவார் அப்படின்னு மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஏன்னா நிறைய காட்டுக்கு யார் போவோம், யாரும் ஒன்றும் நினைக்கவே செய்யலையே. நம்ம உடனே நினச்சிக்கிட்டு என்ன செய்கிறாங்க, நாட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப பெஸ்ட்டு அந்த இவங்க ஜோதிடர்கள் அவங்கள கூப்பிட்டு அரசனுடைய அந்த ஜாதகம் எல்லாம் கூட செக் பண்ண சொல்கிறாங்க.
பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க, 4 பையன்கள் யாரும் இறந்து போக மாட்டாங்க, ஆனால் யாராவது ஒரு பையன் அரசனை விட்டு நீண்ட நாட்கள் வெளிநாடு போயிடுவாங்க. நீண்ட நாட்கள் எப்படி 14 15 வருடம் ஆகும். அந்த நேரத்தில் யார் வந்து நாட்டுக்கு அரசனாக இருக்காங்களோ அவங்களுக்கு மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லி அந்த ஜோதிடர்கள் சொல்லிடுவாங்க. இது அவங்க மனசில் வாங்கணும். என்ன செய்யணும்? அப்போ தான் அவங்களுக்கு செய்தி என்ன வருது, மறுநாளே ஸ்ரீராமரை வந்து அரசன் ஆக்க போகிறாங்களே இது வருது. அப்போ அவங்க என்ன வரும், ஸ்ரீராமர் அரசன்னா அவர் இறந்து போயிடுவார், தசரத மகாராஜா அரசன் தான் அவர் இறந்து போயிடுவார். ரெண்டு பேரையும் காப்பாற்றணும். யாரை வந்து பலிகாடாக்குறது? தன்னுடைய மகனை பலிகாடாக்குறாங்க. அதுக்கு தான் அவங்க என்ன வர வாங்குறாங்க, பரதன் வந்து அரசனாக வரணும். சரி விட்டுருக்கலாம் இல்லையா, ஏன் ஸ்ரீராமர் அங்கேயே வச்சுருக்காங்க? ஏன்னா 14 இயர்ஸ் நடக்க சான்ஸ் இருக்குது, அதுக்குள்ள இந்த அம்மா கூட இறந்து போனாலும் போயிடலாம். அதுவும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக 14 வருடங்கள் ஸ்ரீராமர் வந்து காட்டுக்கு அனுப்புறதா வந்து வர வாங்கிடுறாங்க. அதனால தான் அவங்க வந்து இந்த வர வாங்கி பரதனை வந்து ஒரு பலிகாடாக ஆக்கிடுறாங்க ஆகட்டும்னு சொல்லி. இது ஒரு கதை. ஆனால் அதெல்லாம் தெரியாமல் நினச்சிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் நம்ம கைகையை வந்து அவள் வந்து என்னது மோசம் வில்லி அதுன்னு சொல்லி பேசுறது. ஆனால் அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், கைகேயி தாயார் அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி ராமாயணத்தில் ஒவ்வொரு கதாபாத்திரமும். அடுத்து இவங்க சூனையானா யார்? சூனையானா யார்? அம்மாவுடைய அம்மா. அப்புறம் ஜனகர், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இன்னும் இருக்குது. சுமித்ரா தேவி அவங்களுடைய இது இருக்குது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.